அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1833வது காலை மன்னா செய்தி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக 4வது மாதம் 5ஆம் தேதி சனிக்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். தொடர்ந்து தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக, நடத்துவாராக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், நாளை தினம் நடைபெறுகின்ற ஆராதனைகளுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். தேசமெங்கிலும் நடக்கிற பட்டணங்கள் கிராமங்கள்ல நடக்கிற ஆராதனைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக, எல்லா விசுவாச மக்களும் தங்களுடைய சபைக்கு சென்று தேவனை ஆராதிக்கும்படியாக, எல்லா ஸ்தல போதகர்களை கர்த்தர் பயன்படுத்தும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 26ஆம் அதிகாரம் 39வது வசனம். சற்று அப்புறம் போய் முகங்குப்புற விழுந்து, என் பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று ஜெபம் பண்ணினார். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை, அன்பார்ந்த தேவ ஊழியர்களை, அருமையான நண்பர்களே, இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து தேவ சித்தத்தை நிறைவேற்றும்படியாக அவர் ஜெபிக்கிறார், பரிந்து பேசுகிறார். கெத்செமனே தோட்டத்திலே தன்னுடைய வியாகுலத்தையும் தன்னுடைய துக்கத்தையும் சொல்வதற்காக ஜெபத்தில் தன்னோடு இணைந்து ஜெபிக்கும்படியாக 3 சீஷர்களை அழைத்து கொண்டு செல்கிறார். அவர்களோ நித்திரை மயக்கத்தில் இருந்தபடியால் அவர் சற்று அப்புறம் போய் முகங்குப்புற விழுகிறார். ஒரு பாடுகள்ல, ஒரு கஷ்டத்துல சில நேரத்துல சில முகங்குப்புற விழுவதற்கு ஒரு அடையாளமா இருக்கிறது. அவர் தேவ சித்தம் நிறைவேறுவதற்காக ஜெபிக்கிறார், பரிந்து பேசுகிறார். அதை என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, இந்த பாத்திரம் பாடுகளை பாத்திரத்துக்கு ஒப்பனையாக சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில சில நேரங்கள்ல பாத்திரம் நம்முடைய கைக்கு வருமானால் அதை எப்பவுமே கையில வச்சுக்கிட்டு இருக்க மாட்டோம். அதை வைக்க வேண்டிய நேரத்துல வைக்க வேண்டிய இடத்துல நம்ம வச்சிருவோம். அதே போல இந்த பாடுகளும் கூட ஒரு குறிக்கப்பட்ட காலம் வரதான். ஆனா அந்த பாடுகளும் நம்மை விட்டு மாறும் என்பதிலே சந்தேகம் இல்லை. இயேசு கிறிஸ்து இங்க தேவ சித்தம் நிறைவேறுவதற்காக ஜெபிக்கிறார். சொல்றாரு, என்னுடைய சித்தம் அல்ல, உம்முடைய சித்தப்படியே ஆக கடவுதுன்னு சொல்லி. இதே வேளையில உங்களுக்கு எனக்கு ஒரு பாடு வரப்போகுதுன்னு தெரிஞ்சா நீங்கள் நானும் எப்படி ஜெபம் பண்ணுவோம்னா, இந்த பாடுகள் வரவே கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம கட்டளையோடு அதிகாரத்தோடு ஜெபம் பண்ணுவோம். ஆனா இயேசு கிறிஸ்து அப்படி அல்ல. அவர் எப்படி பரிந்து பேசுறாருன்னா, தேவ சித்தத்தை நிறைவேற்றணும், இதுதான் தேவ சித்தம் அப்படின்னா என்ன நடத்தும் அப்படின்னு சொல்லி அவர் ஜெபிக்கிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் சில பாடுகள் வரலாம், சில கஷ்டங்கள் வரலாம். அந்த நேரத்துல ஜெபம் பண்ணுவதை நிறுத்தக்கூடாது. அந்த பாடுகளிலும் அவர் முகங்குப்புற விழுந்து ஜெபிக்கிறார் பாருங்க. இன்னைக்கு அநேக நேரங்கள்ல நமக்கு ஒரு துக்கம் வந்துட்டானா, கஷ்டம் வந்துட்டானா ஜெபம் பண்ணவே மாட்டாங்க. மாத கணக்குல வருஷ கணக்குல ஆயிரும். எனக்காக சபை மக்கள் பண்ணுவாங்க, எனக்காக மக்கள் பண்ணுவாங்க, எங்க குடும்பத்துலதான் எங்க அப்பா பண்ணுவாரு, எங்க அம்மா பண்ணுவாரு, என் பிள்ளைங்க தான் சர்ச்சுக்கு போறாங்களே அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க. ஆனா நீங்களும் நானும் ஜெபிக்கிறவர்களாய் பரிந்து பேசுகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஆண்டவராகிய தேவன் உங்களை பத்தி ஒரு தேவ சித்தம் வச்சிருக்கிறார். அந்த தேவ சித்தம் நிறைவேறதுக்காக நீங்களும் நானும் பரிந்து பேசணும். இதுதான் நம்முடைய வாழ்க்கை அல்ல. அவர் உங்களை பத்தி ஒரு திட்டம் வச்சிருக்கிறார், ஒரு சித்தம் வச்சிருக்கிறாரு. இப்படிதான் என் பிள்ளை வாழணும்னு சொல்லி இன்றைக்கு நீங்க அதுக்கு அர்ப்பணிங்க. ஆண்டவரே, இந்த பாடுகளுக்கு ஊடாக சென்றாலும் இதுதான் தேவ சித்தனா, இந்த பாடுகளை எனக்கு தாங்கிக் கொள்ள பலன் தாங்கப்பா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேளுங்க. அவர் நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசு கிறிஸ்து பாடுகளை சகிக்க போய் தான், சிலுவைக்கு போக போய் தான், அவர் மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழ போய் தான் இன்றைக்கு நீங்களும் நானும் ஆசீர்வாதமாக இருக்கிறோம். நம்ம மேல வர வேண்டிய சாபத்தை அவர் தலை மேல வந்ததுன்னு சொல்லி பார்க்கிறோம். எனவே தேவ சித்தம் நிறைவேறதுக்காக இந்த நாள்ல பரிந்து பேசுவோம். உங்க பிள்ளைங்க தேவ சித்தத்தை செய்யணும், உங்க குடும்பம் தேவ சித்தத்தை செய்யணும். சபைக்கு போனோமா வந்தோமா அதோட அல்ல, ஆண்டவருக்காக என்ன சித்தம் செய்ய போறீங்க, ஆண்டவருக்காக என்ன பண்ண போறீங்க, இன்றைக்கு யோசித்து பாருங்க. ரட்சிக்கப்பட்டு ஆண்டவருக்குள்ள வந்து எத்தனையோ வருஷங்கள் ஆகுது. இன்னைக்கும் நம்ம அப்படியே நிலைமையில இருக்கக்கூடாது. தேவ சித்தத்தை செய்கிற குடும்பமாய், பாத்திரமாய், தேவ சித்தத்தை செய்கிற குடும்பமாய், தேவ சித்தத்துக்கு அர்ப்பணிக்கிற பிள்ளைகளாய் நீங்கள் நானும் மாறுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக வருகிறோம். தொடர்ந்து நாங்கள் கேட்ட வார்த்தையின்படி ஒவ்வொருவரும் தேவ சித்தத்தை நிறைவேற்றுவதற்காக நாங்கள் பரிந்து பேச கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. தொடர்ந்து உங்க கிருபை எங்களோடு கூட இருக்கட்டும். நாளை நடைபெறுகின்ற எல்லா ஆராதனைகளுக்கும் ஜெபிக்கிறேன். எல்லா ஆராதனைகளிலும் எல்லா போதகர்களையும் கர்த்தர் வல்லமையை பயன்படுத்துங்க. எல்லா விசுவாசிகளும் கலந்து கொண்டு ஆவியிலே அனலாய் இருக்க உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்களும் ஜீவனும் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை சண்டே ஷார்ட் மெசேஜ் வழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.